ஒருங்கிணைந்த ஒருங்கிணைந்த தருமபுரி மாவட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழுவுக்கு வருகை தந்து எனக்கு முன்பு பேசி அமர்ந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திரு வடிவேல் ராவணன் அவர்களே, பாட்டாளி மக்கள் கட்சியின் பொருளாளர் மரியாதைக்குரிய அருமை சகோதரி திலகபாமா அவர்களே, பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமை நிலை செயலாளர் மரியாதைக்குரிய திரு மீ கா செல்வகுமார் அவர்களே, இந்த சரி சரி அப்ப அவங்கெல்லாம் ஊடக நண்பர்கள், செய்தி அவங்க தான் வெளியில எடுத்துட்டு போவாங்க, அதனால அமைதியா இருங்க. இந்த முக்கியத்துவம் வாய்ந்த பொதுக்குழுவை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட செயலாளர் வெங்கடேஸ்வரன் அவர்களே, மாவட்ட செயலாளர் அரசாங்கம் அவர்களே, மாவட்ட தலைவர்கள் செல்வகுமார் அவர்கள், அல்லிமுத்து அவர்கள், எனக்கு முன்பு பேசிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் செந்தில் அவர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உழவர் பேரியக்கத்தின் செயலாளர் மரியாதைக்குரிய திரு வேலுச்சாமி அவர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு பாரி மோகன் அவர்கள், மாநில துணைத் தலைவர்கள் சாந்தமூர்த்தி அவர்கள், பாடி செல்வம் அவர்கள், சண்முகம் அவர்கள், முருகசாமி அவர்கள், செந்தில் அவர்கள், டி எம் டி திருமாவளவன் அவர்கள், ஆ சரவணன் அவர்கள், பி ராமலிங்கம் அவர்கள், பெரியசாமி அவர்கள், அன்பழகன் அவர்கள், இமயம் வர்மன் அவர்கள், மதியழகன் அவர்கள், வணங்காமுடி அவர்கள், தம்பி பிரகாஷ் அவர்கள், சேட் அவர்கள், சரவணகுமாரி அவர்கள், நாகேஸ்வரி நாக் அவர்கள், மாது அவர்கள், பசுமை தாயக் நம்பிராஜன் அவர்கள், ஓ கே சுப்பிரமணியம் அவர்கள், பன்னீர்செல்வம் அவர்கள், சுதாகிருஷ்ணன் அவர்கள், திருவேங்கடம் அவர்கள், சின்னசாமி அவர்கள், மைக்கண்ணன் அவர்கள், சி வி மாது அவர்கள், தேவேந்திரன் அவர்கள், வி எம் சேகர் அவர்கள், வி ராமகிருஷ்ணன் அவர்கள், கு சுப்பிரமணியம் அவர்கள், எம் பி முனுசாமி அவர்கள், சின்னசாமி அவர்கள், கோவிந்தசாமி அவர்கள், ஏ பி ராஜேந்திரன் அவர்கள், சின்னசாமி அவர்கள், முத்துசாமி அவர்கள், பாலகிருஷ்ணன் அவர்கள், மகாலிங்கம் அவர்கள், பாலாஜி அவர்கள், அன்பழகன் அவர்கள், கிருஷ்ணன் அவர்கள், வன்னிய பெருமாள் பெரியசாமி அவர்கள், ஈஸ்வரன் வசந்தராஜன், அன்னை முருகேசன் அவர்கள், கே எம் எஸ் கோவிந்தராஜ் அவர்கள், அருண் சிவசக்தியர், வீரமணி, ராஜா வாசு நாயுடு அவர்கள், சேட் அவர்கள், ராமசுந்தரம் சம்பத், தாமரை செல்வன், தீர்த்தமலை ரவி. ரெண்டு பட்டியல் இருக்கு, அது படிச்சிடலாம்.
முன்னிலை வகிக்கின்ற சக்தி விஜயகுமார், அன்புராசா, சந்தோஷ், குமரன், முருகன், மணி, முருகன், சசிகுமார், ஜெகதீசன், சரவணன், சக்திவேல், சிலம்பரசன், வெங்கடேசன், சின்னசாமி, சதாசிவம், துரை, செந்தில், ஓ கே கிருஷ்ணமூர்த்தி, யுவராஜ், மாதேஷ், ராசா உலகநாதன், ராஜசேகர், அசோக்குமார், அன்பு கார்த்திக், சத்யமூர்த்தி, மணிகண்டன், கண்ணன், சஞ்சீவன், சிலம்பரசன், அறிவு, பழனி, முருகன், மாமுருகன், துரை, குமார், காமராஜ் அவர்கள், மனோகரன், நந்தி சிவம் அவர்கள், ராஜா, இரா பெருமாள், முத்துவேல், மந்திரி படையாட்சி அவர்கள், செந்தில், சின்னசாமி, ஜெயலட்சுமி அவர்கள், Sivam, Sampath, Palanisamy, M S Thangaraj, M R Shanmugam, Chinnasamy, Thagadur Tamizhan, Sivakumar, Sathyamoorthy, Navaneetha, Chandni, Sathya Chandriya Prabhakaran, Shankar, Periyammal, Tamilselvi, Shanthi, Sumitra, Senthil, Karthikeyan, Sakthi, Vasunaidu,
When you lie down to sleep, your muscles relax.
Suresan, Magimai Nathan, Syed Kaleem, Arangar Arasu, Chinnaraj, Thagadur Ravi, Chinnasamy, Sridharan, Murali, Balachander, Raja, Ramkumar, Madhu, Shanth Shantha Vadivel, M Sampath, Kamalesan, Thangaraj, Muthukumar, Shankar, Vaiyapuri, Munusamy, Jayakumar, Murugan, Dayalan, Venkatachalam, Natarajan, Vedi, Ilayamurugan, Faridabanu, Sampath, Thamaraiselvan, Theerthamalai Ravi, Kamalesan, Velayutham, Palanisamy, Sami Kannu, Balu, Ramamoorthy. ஏன் இதெல்லாம் படிக்கிறேன்னா, மற்ற கட்சிகளுக்கு இதுல பாதி கூட கிடையாது. அதனால இப்ப நான் படிச்சதே இப்ப நான் படிச்சதே கால்வாசி தான் படிச்சேன். ஏன்னா இது தருமபுரி நம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோட்டை. இது முன்னிலை வகிக்கின்ற சின்ன தம்பி Munusamy, Vediyappan, Thambidurai, Govindasamy, S S S Selvam, Chinnaraj, Sakthivel, Mani, Ramakrishnan, Sekar, Sakthivel, Vignesh, Parasuraman, Karthik, Thangaraj, Govindan, Kamalhasan, Sivakumar, Narayanan, Krishnamurthy, bakery Perumal, Shankar, Ra Suresh, Saravanan, Chinnasamy, Janakiraman, Poomani, Dhanasekaran, Venkatesan, Rajendran, Rajamani, Kumaresan, Anaimuthu, Thanikachalam, Mayakannan, Singaram, Venkatraman, Satishkumar, Ramesh, Prakash, Periyasamy, Ratnam. போதும்னு நினைக்கிறேன். இதுல இதுல மற்றவங்களாம் எல்லாம் படிச்சுதான் நினைச்சுக்குங்க, தப்பா எடுத்துக்க கூடாது. ஏன்னா நேரம் ஆயிடுச்சு. நம்ம பாடி செல்வம் சொன்னது போன்ற அங்க சேலத்துல அங்க நிறைய நேரம் எடுத்துக்கிட்டாங்க. அங்கேயும் இதே போன்ற அன்பு தொல்லை அவ்வளோ பாசத்தோடு என்னை அங்கே வரவேற்று நம்ம பொதுக்குழு மிக சிறப்பாக சேலத்தில் நடந்தது. அதன் பிறகு இங்கே வருவதற்கு கொஞ்சம் தாமதம். இங்கே மேடையில் இருக்கின்ற அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும் இங்கே வருகை தந்திருக்கின்ற மாநில, மாவட்ட, ஒன்றிய, பேரூர், நகர, மாநகர நிர்வாகிகள், முக்கியமாக அனைத்து நிலை பொதுக்குழு உறுப்பினர்கள், ஊடக நண்பர்கள், என் உயிரினும் மேலான அன்பு பாட்டாளி சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாஸின் பணிவான வணக்கங்கள். உங்களை இன்று சந்திப்பதில் எனக்கு மிக மிக மகிழ்ச்சி. உங்களை என்றும் சந்திப்பதில் எனக்கு மிக மகிழ்ச்சி. காரணம், என் மனதில் எவ்வளோ தோய்வு இருந்தாலும், எவ்வளோ வருத்தம் இருந்தாலும், தர்மபுரி வந்தவுடன் அதையெல்லாம் கலைந்துவிட்டு எனக்கு நீங்கள் எப்பொழுதுமே எனக்கு நீங்கள் உற்சாகம் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். எனக்கு பல பாடங்களை நீங்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறீர்கள். அதில் குறிப்பாக பல வகையான அரசியல் பாடங்கள். இன்னும் சொல்ல போனால் எனக்கு அரசியல் கற்றுக் கொடுத்ததே நீங்கள் தான். அதில் முக்கியமான ஒரு பாடம் பெண்ணாகரம் சட்டமன்ற இடைத்தேர்தலில் மூன்று நான்கு மாத காலத்தில் இங்கேயே தங்கி உங்களோடு தங்கி இங்கே அந்த தேர்தல் பாடம் மிக பெரிய பாடம், நான் கற்றுக்கொண்ட பாடம். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலிலே எவ்வளோ எதிர்ப்புகள் மீறி அரசாங்கம், அப்பொழுது அதிமுக ஆட்சி, ஜெயலலிதா அம்மையாருடைய ஆட்சி, அத்துணை ஆட்சி பணபலம், அதிகார பலம், படைபலம் அத்தனையும் மீறி தமிழ்நாட்டிலே யாரும் செய்யாததை நீங்கள் என்னை உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக நீங்கள் என்னை தேர்வு செய்தது என் வாழ்நாளிலே மறக்க முடியாது. அன்றே நான் சொல்லிவிட்டேன், நான் என் கடைசி காலம் வரை உங்களுக்கு நான் நன்றி கடன் பட்டேன். காரணம், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் என்னை உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்து பிறகு அந்த ஐந்து ஆண்டு காலம் வாரத்திற்கு சென்னையிலிருந்து ரெண்டு நாள் இங்கே நான் வருவேன். வாரம் வாரம் எந்த எதை பத்தியும் கவலைப்பட மாட்டேன். ஒவ்வொரு முறையும் நான் சென்னையிலேருந்து இங்க வரணும்னா என் உயிரை கையில பிடிச்சிட்டு தான் வருவேன். அது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல எனக்கு. அஞ்சு மணி நேரம் ஆகும் சென்னையிலேருந்து இங்க வரத்துக்கு. அங்க விடிய காலைல கிளம்புவேன், இங்க பத்து பதினொரு மணிக்கு வருவேன், ரெண்டு நாள் இங்க தங்குவேன். அடுத்த ராத்திரி நான் சென்னைக்கு போறப்போ விடிய காலைல மூணு மணி, உயிரை கையில பிடிச்சு தான் போவேன் நான். ஆனா ஒவ்வொரு முறையும் இங்க வரப்போ வரத்துக்கு முன்னாடி எனக்கு சோர்வா இருக்கும் சென்னையில இருந்து கிளம்புறது. இங்க வந்து உங்க முகத்தை பார்த்த உடனே எனக்கு அப்படியே தெம்பு, அந்த சிரிச்ச முகம், அந்த தைரியம், அந்த தெம்பு, அந்த எழுச்சி, அந்த வீரம். ஏன்னா அப்படிப்பட்ட மண்ணு தான் இந்த மண்ணு. இந்த மண்ணு வீரம், அதாவது வீரம் நிறைந்த மண் இந்த மண்ணு.
அதனால்தான் நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் முதல் முதலாக அவர் வன்னியர் சங்கம் தொடங்கி முதல் முதலாக வந்த மண் இந்த ஒருங்கிணைந்த தருமபுரி மண்ணு தான். மாவட்டம் அப்போ பிரிக்கப்படாத மாவட்டம். இங்கதான் வந்தார். இங்க பஸ் ஏறுவார், இங்கதான் வருவார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி அவர்கள் எல்லாம் அவர் மனசு விட்டு பேசியிருக்கிறாரு.
ये देखो, ये एक वेरी।
ஐயா அவர்கள் இங்கேதான் வந்து இங்கே தொடங்கி பகுதி பகுதி காவேரி பாக்கம் அப்படிலாம் ஊத்தங்கரை அப்படிலாம் ஒரே ஒருங்கிணைந்த மாவட்டம் அப்போ. அப்போ அப்படிப்பட்ட இந்த நம்முடைய இந்த மாவட்டம், இந்த மண், இதை மண் நீங்கள் எல்லாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று தொடர்ந்து நம்ம போராடி வருகின்றோம். குறிப்பாக நான் அதில் முதல் கடமையாக நான் பார்க்கின்றேன். காரணம், இந்த தருமபுரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிராமங்கள், அதாவது நூறு விழுக்காடு கிராமங்களுக்கு நான் சென்றிருக்கின்றேன். ஐந்து சட்டமன்ற தொகுதி இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் மேட்டூர் உள்ளிட்ட ஆறு சட்டமன்ற, தரும சேலத்தில் இருக்கின்ற மேட்டூர், இந்த மாவட்டத்தில் ஐந்து சட்டமன்ற தொகுதிகளில் அனைத்து கிராமங்கள், நூறு விழுக்காடு கிராமங்களுக்கு பல முறை நான் சென்றிருக்கின்றேன். எனக்கு இந்த மாவட்டத்தில் உள்ள பிரச்சனைகள் அடிமட்ட பிரச்சனையிலிருந்து மேல்மட்ட பிரச்சனை வரைக்கும் எனக்கு நன்கு அறிந்தவன் நான். அதற்கு தீர்வு கொண்டு வர வேண்டும், உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய வேண்டும், இந்த மாவட்டம் முன்னேற வேண்டும் என்று தொடர்ச்சி முயற்சி எனக்கு. நிச்சயமாக அதை நாம் வெற்றி பெறுவோம், நாம் வெற்றி பெறுவோம். நம்ம கௌரவ தலைவர் வந்துட்டாரா? வரலையா? இன்னும் நாலஞ்சு நாள் ஆகுமா? சரி. ஏன்னா காலையில ஒரு கூட்டு பிரார்த்தனை நம்ம பண்ணோம். ஏன்னா நம்ம ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் உடல் நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதில் காலையில நான் சேலத்தில் கூட்டு பிரார்த்தனை எல்லாம் செய்ய சொல்லியிருந்தேன். அதில் ஒருத்தர் வந்துட்டார் நினைக்கிறேன். இன்னும் அதிகமாக பிரார்த்தனை பண்ணணும் நினைக்கிறேன். உண்மையை நான் சொல்றேன், நான் சும்மா நான் விளையாட்டுக்கெல்லாம் சொல்ல, உண்மையை நான் சொல்றேன். நான் நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லா இருக்கணும். சமீப கடந்த ஒரு இரண்டு மாதங்களாக எனக்கு மிகுந்த மன உளைச்சல், உங்களுக்கெல்லாம் தெரியும். இன்னும் சொல்ல போனா என்னைக்கு நான் தலைவர் பதவி ஏத்தணும் அன்னிலிருந்து எனக்கு மன நிம்மதி போயிடுச்சு. எனக்கு உலகாலமாக உங்களில் ஒருவனாக, உங்களில் அதாவது எப்படி சுதந்திரமாக நான் செயல்பட்டேன், நான் அந்த பொறுப்பு என்னைக்கு எடுத்தனோ அன்னையிலிருந்து எனக்கு மிகுந்த மன உளைச்சல். கிட்டத்தட்ட ஒரு மூணு ஆண்டு காலமாக அதையெல்லாம் கடந்து தான் நான் வந்திருக்கின்றேன்.
ஆனாலும் ஒவ்வொரு முறை நம்முடைய மாவட்டங்களுக்கு சென்று நம் மக்களை சந்திக்கின்ற நேரத்திலே, என் தம்பிகள், என் தங்கைகள், அண்ணன்மார்கள், தாய்மார்கள் சந்திக்கின்ற நேரத்திலே எனக்கு அவர்கள் கொடுக்கின்ற உற்சாகம் என்னை மேலும் மேலும் உறுதிப்படுத்தி இன்னும் அதிகமாக வேலை செய்ய வேண்டும் என்று எனக்கு ஊக்குவித்து எனக்கு இன்னும் நம்பிக்கையை கொடுத்து கொண்டிருக்கின்ற உங்களை போன்ற கோடான கோடி நம் சொந்தங்கள் இருக்கின்றார்கள். அதுதான் என்னை அடுத்த கட்டத்துக்கு நான் செல்ல வைத்திருக்கிறது. அதிலும் கடந்த ரெண்டு மாத காலம் பல சூழல்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும், குழப்பமான சூழல்கள். ஆனாலும் நான் அமைதியான முறையிலே என்னுடைய பணிகளை தொடர்ந்து நான் செய்து வருகின்றேன். என் மீது எவ்வளோ குற்றச்சாட்டு, அதற்கு இதுவரை நான் ஒரு பதிலும் நான் சொல்லவில்லை. மௌனமாகத்தான் இருந்து வருகின்றேன். காரணம், நம் கட்சி, நம் சமுதாயத்தை கருதி நான் அமைதியாக இருக்கின்றேன், மௌனமாக இருக்கின்றேன். அதுதான் எனக்கு முக்கியம். கட்சி, சமுதாயம் தான் எனக்கு முக்கியம். அந்த வகையில் எவ்வளோ குற்றச்சாட்டுகள் வந்தாலும் ஒன்னே ஒன்று தான் நான் சொல்லுவேன். நான் அத்துணை குற்றச்சாட்டுகளும் நூறு விழுக்காடு பொய்யானவை. அது மட்டும்தான் இன்று உங்களுக்கு சொல்ல முடியும். அது உங்களுக்கும் தெரியும். அது இங்கே மேடையில் இருக்கிறவர்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும். ஆனால் உங்களுக்கும் நிச்சயமாக தெரியும். என்னுடைய நோக்கம் என்று ஐயா அவர்கள் நம் கட்சியை தொடங்கியிருக்கின்றார்கள். நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் உழைப்பு, நம்முடைய வேலுச்சாமி அவர்கள் சொன்னது போன்ற சாதாரண உழைப்பு கிடையாது. இனி ஐயாவை போன்று யாரும் பிறக்க முடியாது. அவ்வளோ தியாகம், அவ்வளோ உழைப்பு, அவ்வளோ அர்ப்பணிப்போடு இந்த கட்சியை தொடங்கி இந்த கட்சிக்கு கொள்கைகளை வகுத்து இந்த கட்சி சமூக நீதி, சமத்துவம், சனநாயகம், சுற்றுச்சூழலை பாதுகாக்க, வேளாண் வளர்ச்சி, நீர் மேலாண்மை, கல்வி, சுகாதாரம் அத்துணை செயல் திட்டங்களும் கொடுத்து தமிழ்நாட்டிலே பாட்டாளி கட்சி ஒரு சிறந்த கட்சி. பாட்டாளி கட்சி தமிழ்நாட்டில் பல சாதனைகளை செய்து கொண்டிருக்கிறது. இந்தியாவிற்கே சாதனைகளை செய்து கொண்டிருக்கின்ற கட்சி இது. இந்த கட்சி அடுத்த கட்டத்துக்கு செல்ல வேண்டும் என்று நம்ம எல்லாருடைய ஆசை, கனவு அது. ஏன்னா நீங்க எல்லாம் சாதாரண உழைப்பு கிடையாது. இதெல்லாம் உழைப்புலாம் மற்ற கட்சிகள்லாம் ஏதோ போனா அப்படி இப்படி வந்துட்டு. ஆனா நம்ம கட்சி, அதாவது மற்ற கட்சியில லிப்ட்ல போறாங்க. ஒரு பெரிய உயரமான கட்டிடம் இருக்கிறது. அந்த கட்டிடத்துல மற்றவங்க எல்லாமே பட்டன் நமக்குன்னா அந்த லிப்ட் இருக்குல்ல, அதுல போய் போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா பாட்டாளி கட்சி நம்ம படிக்கட்டு ஏறி போயிட்டு இருக்கோம், கஷ்டப்பட்டு போயிட்டு இருக்கோம். ஒவ்வொரு கட்டத்திலையும் கஷ்டப்பட்டு போயிட்டு இருக்கிறோம். ஆனா லிப்ட்ல போறவங்க திடீர்னு கரண்ட் ஆஃப் ஆயிடும்.
ஆனா நம்ம காலை நம்ம நம்பி படிக்கட்டுல ஏறினா யாருக்கும் எந்த தடையும் கிடையாது. கொஞ்சம் சிரமமா இருக்கும், ஆனாலும் நிச்சயமாக அங்க மேலே அங்கே செல்வோம், உறுதியாக நாம செல்வோம். அது மாற்று கருத்து இல்லை. அதுதான் என்னுடைய கனவு, என்னுடைய ஆசை. தமிழ்நாட்டிலே யார் யாரையோ கேட்டுட்டு இருக்கிறோம். இவங்க ஆட்சிக்கு வந்தாலும் அவரிடம் இந்த சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு கொடுங்க, கணக்கெடுப்பு நடத்துங்கள் என்று மாறி மாறி கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் இல்லை, நாம் ஆள வேண்டும், நாம் ஆட்சிக்கு வர வேண்டும். அதற்காகத்தான் ஒரு நடைபயணத்தை நான் மேற்கொள்ள இருக்கின்றேன். இந்த பொதுக்குழுவில் அது ஒரு முக்கியமான செய்தியாக உங்களிடம் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏன்னா இந்த பொதுக்குழுவுக்கு ஏதோ சிலர் இருந்து இந்த பொதுக்குழுவில் வந்து இப்படிலாம் பேசுவோம் அப்படிலாம் பேசுவாங்க. அதெல்லாம் இல்லை, மனசுல இருக்கு, நிறைய இருக்குது, பேசணும்னு இருக்குது. ஆனா எல்லாமே எப்பவுமே நான் அப்படிதான். எங்க குடும்பத்துல தெரியும், எதுவுமே நான் வெளியில நான் வெளிப்படுத்த மாட்டேன். நான் உள்ளுக்குள்ளேயே அடக்கி அடக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறேன். இன்னைக்கும் அப்படிதான் அந்த சூழலில் தான் நானும் இருக்கிறேன். நான் நம்ம இந்த பொதுக்குழு மூலமாக நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்களுடைய பிறந்த நாள் ஜூலை இருபத்தி ஐந்தாம் நாள் அன்று ஒரு நடைபயணத்தை நான் தமிழ்நாட்டில் மேற்கொள்ள இருக்கின்றேன். தமிழ்நாடு முழுவதும் நூறு நாட்கள் நடைபயணம். இன்னும் சொல்ல போனா அந்த நடைபயணத்தை கத்துக் கொடுத்ததே நீங்க தான். நடைபயணம்னா என்னன்னு கத்துக் கொடுத்ததே நீங்க தான். உங்களை பார்த்தா எல்லாமே நான் கத்துக்கிறேன், நான் தெரிஞ்சுக்கிட்டு இப்ப தமிழ்நாடு முழுவதும் அடுத்தது. ஏன்னா இங்க இந்த காவிரி உபரி நீரை இந்த மக்களுக்கு கொடுக்கணும், நம்ம மக்களுக்கு ஏரி குளங்களை நிரப்புங்க, வீணா கடல்ல போகுது அப்படின்னு சொல்லி எவ்வளோ காலமா போராட்டம், ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம், என்னென்னமோ நடைபயணம், கடையடைப்பு கடையடைப்பு, இதெல்லாம் எவ்வளோ இருந்தோம், இவ்வளோ நடந்தோம். ஏதோ அந்த இது மேல மழை பெஞ்ச மாதிரி சொல்லுவாங்களே, அது மாதிரி தமிழ்நாடு அரசு இருக்கு இன்னைக்கு. எது மேல மழை பெஞ்சா அந்த மாதிரி இருக்கு. தருமபுரி மாவட்டத்தை பொறுத்தவரை திமுக அரசு அப்படிதான் இருக்கு. எதை பத்தியும் கவலை இல்லை அவங்களுக்கு. ஏன்னா போன தேர்தலே தெரிஞ்சு போச்சு அவங்களுக்கு, இந்த தொகுதி இந்த மாவட்டத்தில் ஒரு தொகுதியும் வெற்றி பெற போறது கிடையாது, இந்த தேர்தலையும் ஒரு தொகுதியும் வெற்றி பெற போறது கிடையாது திமுக. அது உறுதியாயிடுச்சு. இந்த மாவட்டத்தை கழுவி விட்டுட்டாங்க, அவ்வளவுதான். திமுகவில் முடிஞ்சு போச்சு. அதனால இதையெல்லாம் நீங்கள் இன்னும் வேகமாக, தைரியமாக, உற்சாகமாக நீங்கள் செயல்பட வேண்டும். நம்முடைய சாந்தமூர்த்தி அவர்கள் கேட்டது போல சொன்னது போன்ற என்னுடைய நடைபயணத்தை செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் திருப்போரூர் முருகனை வேண்டி நான் கிளம்ப போறேன். அன்னைக்கு ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி, நவம்பர் ஒன்றாம் தேதி நிறைவு தருமபுரியிலே நான் அந்த நடைபயணத்தை நான் முடிக்க இருக்கின்றேன். ஆக நம் அதற்கு முன்பாக அந்த வேகமாக நம் அதற்கு முன்பாக எல்லாம் தமிழ்நாடு முழுவதும் நான் செல்ல இருக்கின்றேன். நம்முடைய நோக்கம் என்ன? நம்முடைய உரிமைகளை நாம் பெற வேண்டும். நடைபயணத்தினுடைய நோக்கம் தமிழக மக்களின் உரிமை மீட்பு பயணம். நம்முடைய மக்களுடைய உரிமை மீட்பு பயணம். இந்த உரிமைகள் பத்து உரிமைகள், இதை மீட்டெடுக்க வேண்டும். இந்த உரிமைகள்லாம் எல்லா மக்களுக்கும் அடங்கும், இந்த உரிமைகள் அடங்கும். அதனால இதுல சமூக நீதிக்கான உரிமை, ரைட் டு சோஷியல் ஜஸ்டிஸ், வன்முறை இல்லா வாழ்வுக்கான மகளிர் உரிமை, women's right to live free from violence, வேலைக்கான உரிமை, ரைட் டு எம்ப்ளாய்மெண்ட், விவசாயம் மற்றும் உணவுக்கான உரிமை, right to farming and right to food, வளர்ச்சிக்கான உரிமை, ரைட் டு டெவலப்மெண்ட், அடிப்படை சேவைகளுக்கான உரிமை, ரைட் டு பப்ளிக் சர்வீசஸ், கல்வி நலவாழ்வுக்கான உரிமை, right to health and right to education, மது போதை பொருட்களால் பாதிக்கப்படாமல் இருக்கும் உரிமை, right to be free from alcohol and drug harm, நீடித்திருக்கும் நகர்ப்புற வளர்ச்சிக்கான உரிமை, right to sustainable urban development, ஆரோக்கியமான சுற்றுச்சூழலுக்கான உரிமை, ரைட் டு ஹெல்தி என்வாயர்மெண்ட். இத்தனை உரிமைகளும் நம்முடைய அரசியல் சாசனத்தில் இருக்கிறது. நம்முடைய கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவில் இங்கே உரிமைகள் இருக்கிறது. அந்த உரிமைகள் எல்லாம் உங்களுக்கு உங்களுடைய உரிமை, மக்களுடைய உரிமை. அதை கொடுப்பது அரசினுடைய கடமை. ஆனால் அந்த கடமையை தவறி இருக்கின்ற குறிப்பாக திமுக அரசு, கொடுங்கோல் அரசு, ஊழல் அரசு, மக்கள் விரோத அரசு, சமூக நீதிக்கான எதிரான ஒரு அரசை வீட்டுக்கு அனுப்புகின்ற காலம் வந்துவிட்டது. என்னுடைய நடைபயணத்தின் முக்கியமான நோக்கம் இந்த ஊழல் திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதில் முக்கியமான நம்முடைய கடமை இருக்கிறது, நம்ம கடமை இருக்கிறது. காரணம், இந்த திமுக இந்த சமுதாய வன்னியர் சமுதாயத்திற்கு துரோகம் அடுக்கடுக்காக செய்து வருகிறது. மிகப்பெரிய துரோகம், ஏமாற்றை செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு நம்முடைய நேரம் தக்க நேரம் இருக்கிறது. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து நிலை சமுதாயம், நம் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எல்லோரும் திமுகவை புறக்கணிக்க வேண்டும். ஒரு ஓட்டு கூட திமுகவுக்கு போடக்கூடாது. வருகின்ற தேர்தலிலே ஒரு ஓட்டு கூட திமுகவுக்கு விழக்கூடாது, போடக்கூடாது. அதற்கு காரணம், ஒரு முதலமைச்சருடைய கடமை. தமிழ்நாட்டில் தனிப்பெரும் சமுதாயம் வன்னியர் சமுதாயம், சிங்கிள் லார்ஜஸ்ட் கம்யூனிட்டி வன்னியர்கள். ஆனால் அப்படிப்பட்ட வன்னியர்கள் என்று வன்னியருடைய நிலை என்னன்னு மாநாட்டில் உங்களுக்கு தெளிவா நம்ம சொன்னோம். வன்னியருடைய பெருமைகளும் அந்த மாநாட்டில் எடுத்து சொன்னோம். ஆனால் இந்த மாநாடுக்கு பிறகுதான் இன்னும் திமுக பயந்து போய், இந்த மாநாட்டினுடைய செய்தி என்ன? தமிழக அரசு சமூக நீதி நிலைநாட்ட வேண்டும், சமத்துவத்தை நிலைநாட்ட வேண்டும், சாதிவாரி கணக்கு நடத்துங்க, அதெல்லாம் ஒரு பக்கம். ஆனா முக்கியமான செய்தி இந்த மாநாட்டில் லட்சோப லட்சம் நம் சொந்தங்கள் அங்கே கூடினார்கள்.
திமுகவுக்கு மற்ற கட்சிகளும் எப்படிடா வந்தாங்க, இவங்க எங்கிருந்தா வந்தாங்க? அவங்களே வந்தாங்க, அவங்களே செலவு பண்ணாங்க. பஸ் காசு கூட யாரும் வாங்கல, அவங்களே பஸ் காசு செலவு பண்ணி மூணு வேளைக்கு சாப்பாடு வாங்கிட்டு அமைதியா வந்தாங்க, அமைதியா போனாங்க, அங்கேயே கூடுனாங்க, அங்க பார்த்தாங்க. அந்த காட்சியெல்லாம் பார்த்து நம்முடைய பாரம்பரியம், வரலாறு, நம்முடைய தியாகிகள், நம்முடைய போராளிகள் எவ்வளோ பேர் பத்தி அதெல்லாம் அந்த சொன்னாங்க, மாநாட்டில் சொன்னாங்க, பாரம்பரியம் வரலாறுலாம். அந்த பயம் இன்னைக்கு திமுக வந்துடுச்சு. ஏன்னா இன்னைக்கு திமுக இந்த சமுதாயத்தை நம்பி நம்ப வைத்து கழுத்து அறுத்து விட்டது. நம்ப வைத்து கழுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அறுத்துருச்சு. இவங்க நினைச்சு நான்கு ஆண்டு காலம் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த சமுதாயத்துக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு இருந்தது. இதற்கு முந்தைய ஆட்சி செய்த நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்தார். அவர் கொஞ்ச நாள் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்பாக கொடுத்திருக்கலாம். கடைசி நேரத்தில் கொடுத்ததுனால தான் அதை பிறகு நீதிமன்றத்திலே தடை செய்தார்கள். ஆனால் அவர் கொடுத்தார். ஆனால் அவர் கொடுத்த பிறகு ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிதான் தமிழ்நாட்டில் இருந்தது. அப்பொழுது நீதிமன்றத்திற்கு இவர்களாகவே அங்கே தூண்டிவிட்டு நீதிமன்றத்துக்கு சென்றார்கள். இவர்கள் சரியான முறையில் நீதிமன்றத்திலே வாதம் செய்யாமல் இருந்த காரணத்தால் தான் நீதிமன்றத்திலே தடை செய்தார்கள். உச்ச நீதிமன்றம் போனோம், எல்லாம் பண்ணோம். உச்ச நீதிமன்றம் தெளிவா சொன்னாங்க நீதிபதிகள், தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது, தரவுகளை செய்யறதுக்கு கொடுங்கள் என்று. தரவுகள் எங்க இருக்குன்னா கவர்மெண்ட் கம்ப்யூட்டர்ல இருக்கு. கவர்மெண்ட் கம்ப்யூட்டர்ல பட்டனு தட்டினா அந்த செய்தி டேட்டா தரவுகள்லாம் வெளியில வரும், அவ்வளவுதான். ஒரு நாள் ஒரே நாள்ல எடுத்துக்கலாம் அதெல்லாம். ஆனால் ஒவ்வொரு முறையும் நிச்சயமா நாங்க செய்யறோம் செய்யறோம் செய்யறோம்னு சொல்லி ஏமாத்தி, நானும் ஐயா கிட்ட சொன்னேன், நம்ம கொடுக்கும் கொடுக்குற மாதிரி தெரியல, நம்ம போராட்டம் பண்ணலான்னு. இல்ல இல்லப்பா, அவங்க கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்கப்பா, முதலமைச்சர் என்கிட்ட நிச்சயமா நான் செய்யறேன் கொடுத்துறேன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு, அதனாலதான் நம்ம அவ்வளவு போராட்டம் பண்ணாம அப்படியே நம்மள ஏமாத்தி ஏமாத்தி அப்படியே பண்ண அடக்கி வச்சு இது பண்ணிட்டாங்க நம்மள. பிறகு ஒரு திடீர்னு ஒரு நாள் சொல்றார் முதலமைச்சர், வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கணும்னா மத்திய அரசு சாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்தணும். இது முதலே சொல்ல வேண்டியது தானே? மூன்று ஆண்டு நான்கு ஆண்டுக்கு முன்னாடி சொல்ல வேண்டியதானே? சாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்தினாதான் வன்னியர்களுக்கு கொடுப்போம்னு அப்ப சொல்ல வேண்டியதானே? இப்ப ஏன் சொல்றீங்க அதை? இவ்வளவு பெரிய ஏமாற்றம் செய்து நிச்சயமாக அதை மன்னிக்க முடியாத ஒரு துரோகம் அது. அதனால்தான் நாம் சொல்றோம், இந்த கட்சியை, இந்த திமுகவை நிச்சயமாக வீட்டுக்கு அனுப்புகின்ற காலம் நேரம் வந்துவிட்டது. மோசமான கொடுங்கோல் ஆட்சி, ஊழல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்ற இந்த ஆட்சியை நாம் அகற்றுவோம், ஒன்றுபடுவோம், ஒற்றுமையாக நாம் செயல்படுவோம். அதனால நீங்கள் எல்லோரும் தைரியமாக இருங்கள், நானும் தைரியமாக இருக்கிறேன். நம்ம கட்சி, அதாவது ஒரு சிலர் வந்து ஐயோ இந்த கட்சி இப்படி ஆயிடுமா, இந்த சமுதாயம் இப்படி ஆயிடுமா, இப்படி வந்துருமா, அப்படி வந்துருமா, அதெல்லாம் நான் பார்க்கறது, களத்துல பார்க்கறதெல்லாம் இன்னும் வேகத்தை தான் நான் பார்க்கின்றேன், இன்னும் எழுச்சியை தான் பார்க்கின்றேன், இன்னும் அந்த வேகம், விவேகம், எழுச்சி, அதெல்லாம் களத்துல நான் பார்க்கிறேன். ஏன்னா இந்த சமுதாயம் சாதாரண சமுதாயம் கிடையாது. அப்பத்துல இருந்து நான் பார்க்கிறேன், இந்த மக்களை பார்க்கிறேன். நான் அங்க வெளியில நமக்குள்ள மாம மச்சம் பிரச்சனை எல்லாம் இருக்கும். ஆனா வெளியில யாராவது வந்துட்டான்னு வச்சுக்க, அச்சுறுத்தல் இருந்ததுன்னா எல்லாம் ஒன்னா சேர்ந்துருவாங்க. அதுதான் நடந்துட்டு இருக்குது இப்போ, அதான் நடந்துட்டு இருக்குது. திமுக நமக்கு நம்முடைய எப்படியாவது நமக்குள்ள குழப்பம் ஏற்படுத்தணும், பிரச்சனை உண்டாக்கணும். ஏன்னா அவங்களுக்கு ஜெயிக்கிறது வேற வழியே இல்லை. எதிர்கட்சிகளை கொஞ்சம் பிரச்சனை பண்ணி குழப்பி பிளவுபடுத்தி ஏதோ பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு பொழுதும் நடக்க போவது கிடையாது. பாட்டாளி கட்சி நல்ல வேகமாக உறுதுணையாக ஒன்றாக ஒற்றுமையாக இருக்கின்ற அந்த கட்சி அது. திமுகவுடைய எந்த முயற்சியும் தோல்வியில தான் முடியும். அது இந்த நினைப்பு நிச்சயமாக நீங்கள் எல்லோரும் மனதிலே வைத்து நாம் நிச்சயமாக அடுத்த கட்டத்துக்கு நாம் செல்வோம். ஏன்னா இந்த மாவட்டத்தினுடைய சாதனைகளோ பிரச்சனைகளை பத்தி நான் நிச்சயமா இன்னைக்கு நான் பேச போறது கிடையாது. எல்லாம் உங்களுக்கே தெரியும் என்னென்ன இந்த மண்ணுக்கு மக்களுக்கு என்னென்ன நம்ம செஞ்சிருக்கிறோம், இனி என்னென்ன செய்யணும், இனி என்ன செய்யணும் என்னுடைய கனவு இருக்குது. நமக்கு மட்டும் இந்த அதிகாரம் இருந்ததுன்னா இன்னைக்கு தீர்மானம் எவ்வளவு, பதினஞ்சு தீர்மானம், பதினேழு தீர்மானம் போட்டு இருக்கிறோம். பதினேழு தீர்மானத்துல இந்த பதினாறு தீர்மானங்கள் என்னால ஆறு மாதத்திற்குள் என்னால நிறைவேற்ற முடியும் இந்த மாவட்டத்தில். பதினேழு தீர்மானத்துல பதின் பதினேழுல பதினாறு தீர்மானங்கள் நமக்கு ஆட்சி வந்தா ஆறு மாதத்துல என்னால நிறைவேற்ற முடியும், ஆறு மாதத்துல. ஆனா இந்த தீர்மானங்கள் எவ்வளவு காலமா கேட்டுட்டு இருக்கிறோம்? இருபது ஆண்டுகள் முப்பது ஆண்டு காலமாக ஐயா கொடுங்க ஐயா கொடுங்கன்னு கேட்டுட்டு இருக்கிறோம். ஆனா நம்ம சாதாரண பிரச்சனைகள் சாதாரண பிரச்சனைகள் இதையெல்லாம் தீர்க்க வேண்டும். நிச்சயமாக மக்கள் நம்மை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள், பொதுமக்கள் நம்மை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்களும் இன்னும் வேகமாக செய்து உறுப்பினர்கள் அதிக அளவிலே சேர்க்க வேண்டும். கிளைகளை புதுப்பித்து வாக்குச்சாவடி முகவர்களை நீங்கள் புதிதாக நியமனம் செய்து அவர்கள் லிஸ்ட் எல்லாம் கொடுங்க. நம்ம வேகமா நம்ம போனோம். நம்ம நடைப்பயணத்திற்கு நீங்கள் தயார் நிலையிலே ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி சுவர் விளம்பரம், அந்த லோகோ எல்லாத்தையும் நான் கொஞ்ச நாள்ல நான் கொடுக்குறேன். நான் எல்லாத்தையும் சுவர் விளம்பரத்தில் எழுத ஆரம்பிங்க. ஏன்னா இந்த நடைப்பயணம் இந்த ஊழல் திமுக ஆட்சியை அகற்றுகின்ற வேலையாக அந்த நடைபயணம் இருக்கும். அதற்கு நீங்கள் எல்லோரும் ஒன்றாக ஒற்றுமையாக நாம் எல்லோரும் செயல்பட வேண்டும் என இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்கின்றேன். இன்னும் மனசுல நிறைய இருக்கு, ஆனாலும் அது இப்ப வேண்டாம், அப்புறமா பார்த்துக்கலாம் நம்ம. ஏன்னா எனக்கு இன்னைக்கு உங்களெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கெல்லாம் மனசுலாம் கொஞ்சம் அப்படியே பாரம் குறைஞ்சிருக்குது. ஏன்னா எப்பவுமே இங்க இந்த மண்ணுக்கு வந்தாலே எனக்கு அவ்வளோ சந்தோஷமா அவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கு. எனக்கு மட்டும் இல்லை, எங்க வீட்டம்மா கூட அவங்களும் அப்போ இங்க வந்து உங்களை பார்த்துட்டு சொல்லுவேன் நான், ஏன் இப்பதானே போனேன், மறுபடியும் அடுத்த வாரம் என்ன, இல்லை இல்லை அங்க போனாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அந்த மக்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப அவ்வளோ சந்தோஷமா இருக்குதுன்னு பல முறை அவங்க சொல்றதுனால அவங்களுக்கு அதெல்லாம் இதெல்லாம் இவ்வளோ சொல்லணும், அதனால பரவாயில்லை. நம்ம வரும் காலம் நம்முடைய காலம், நம்முடைய காலம் பாட்டாளிகளுடைய காலம். அதற்கு நீங்கள் எல்லோரும் இங்கே இருக்கின்ற என் தம்பிகள், தங்கைகள், அண்ணன்மார்கள், தாய்மார்கள், அத்துணை நிர்வாகிகளும் அத்துணை சொந்தங்களும் நாம் எல்லோரும் ஒன்று பெறுவோம், ஒன்று சேருவோம், வெல்வோம். இந்த திமுக ஆட்சியை நாம் அகற்றுவோம். அகற்றி நாம் ஆள வேண்டும். நம்முடைய கூட்டணி ஆட்சி நம்ம தமிழ்நாட்டில் நடைபெறும், நடைபெறும். இந்த பொதுக்குழுவை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட செயலாளர்கள் தலைமையில் இருக்கின்ற அனைத்து நிலை நிர்வாகிகள் என்னை அன்போடு பாசத்தோடு வரவேற்று அங்கே நம்ம டோல்கேட்ல இருந்து இங்கெல்லாம் வரவேற்றீங்க எனக்கு. இந்த அது இந்த இந்த கிரேன் கிரேன்ல மாலை போடுற கலாச்சாரத்தை வேண்டாம், அது நம்ம கலாச்சாரம் இல்லை, அதெல்லாம் அதெல்லாம் நிறுத்தணும், அதெல்லாம் வந்து வேற கலாச்சாரம். ஆனாலும் இங்கே அவ்வளோ பாசத்தோடு என்னை வரவேற்ற அத்துணை என் தம்பிகளை, என் தங்கைகள், என்னுடைய சகோதரிகள், தாய்மார்கள் எல்லாம் நன்றி, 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 நன்றியோடு அமர்கின்றேன். வணக்கம்.